ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வாழைக்காய் வச்சு சூப்பரான ஒரு டிஷ் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்க போது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி வாழைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதில் நான் வந்து மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் உப்பையும் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? நம்ம எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வேக வச்சிடலாம். அது வந்து இந்த அளவுக்கு நல்லா வேகணும். நீங்கள் அமுக்கி பாருங்க. ஓகேவா? இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஜாரில் தேங்காய் ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு துண்டு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க வாழைக்காவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் கடுகு சீரகம் நம்ம சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டோன்னே காஞ்ச மிளகா கொஞ்சமாக, ஒரு வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கரம் மசாலா மஞ்சத்தூளே போதும் இந்த டிஷ்ஷுக்கு. மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைக்காய் நம்ம தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அந்த வாழைக்காய் இதில் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேரணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து சேர்த்து நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். ரொம்ப யம்மி யம்மியாக நம்மளால் சாப்பிட முடியும். எல்லாம் நல்லா ஒன்று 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 சேரணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கம கமன் வாழைக்காய் டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. Bye bye.